Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ரான். ப்ரான் வந்து நல்லா சீப்பாக வாங்கிட்டு வந்தோம். நல்லா எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ப்ரானு. நல்லா பெரிய பெரிய ப்ரானு. இது எல்லாமே சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் தான் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, அருமையாக இருக்குது. இது வந்து எப்படி உரிக்கிறதுன்ட்டுன்னு காட்டுறேன். இந்த தலையை இப்படி எடுத்துடணும். போட்டுட்டு இந்த தோல் எடுத்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தானாக வந்துடும். அது ப்ரெஸ் பண்ணால் வந்துடும். அப்புறம் பழக்கம் கையிலேயே கூட நம்ம அந்த இதை எடுத்துடலாம். பழக்கம் இல்லாதவங்க கத்தியிலே இந்த பாருங்க, இப்படி கே இப்படி இது பண்ணிவிட்டு எடுத்தால் அது வந்துடும். அந்த முதுகில் இருக்க இது அது மாதிரி. அவ்வளோதான், அவ்வளோதான் அந்த ப்ரானில் இது பண்ணுறது. இதை பாருங்கள், நல்லா இப்படி க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு நம்ம அழகாக பண்ணிக்க வேண்டியது தான், எப்படி விருப்பமோ. இன்னொன்று இது பண்ணி காட்டுறேன். எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தோல் வந்து அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா என்னன்னு. தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் வர்றது. அவ்வளோதான். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணாலே நம்ம நம்ம நெய்யில் பண்ணாலே வந்து தானாக வந்துடும். அந்த இது வந்துடும் அழுக்கு. அவ்வளோதான். இப்படி க்ளீன் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா வந்துடும். அப்புறம் இதெல்லாம் எடுத்துட்டு இது வந்து கத்தியில் பண்ணோன்னா இப்படி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டிங்கன்னா இந்த இடத்துல இதாக இருக்குது பாருங்கள், இந்த பிளாக்கை அவ்வளோதான். கத்தியில் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட வேண்டியதுதான். மஞ்சள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம செய்துக்கலாம். அப்படியே இதை எடுத்தாலே வந்துடும் அப்படியே அழகாக. இதே மாதிரி பார்த்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இவ்வளோ தான் அது. க்ளீன் பண்ணி நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.